உலகிலேயே மிகச்சிறந்த தியானம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கிறது தான் பெஸ்ட் தியானம். எதையாவது பண்ணாவே தியானம் கிடையாது. 10 நாள் ஃபீஸ் கிடையாதுங்க, ஃப்ரீங்க, ஜீரோ ஃபீஸ். கிளாஸ் முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது ஒரே ஒரு தடவை சொல்லுவாங்க, ஒருவேளை இந்த வகுப்புல யாராவது பெனிஃபிட் அடைஞ்சிருந்தா விருப்பப்பட்டா டொனேஷன் கொடுங்க. ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்களா வெளியே வந்து ஏதோ டொனேஷன் கொடுக்கலாமே தவிர ஃபீஸ் கிடையாது. சரிங்க, இந்த வகுப்புல எப்படி கிளாஸ் இருக்குன்னு சொல்லிருங்க. 10 நாள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாள் SYLLABUS சொல்றேன். முதல் நாள் SYLLABUS காலையில கரெக்டா 4:30க்கு ஒரு பெரிய பெல் வச்சிருப்பாங்க, டங்குன்னு அடிப்பாங்க. இந்த புத்தர் படத்துல காமிக்கிற மாதிரிலாம் டிங்குன்னு எந்திரிச்சிடணும். தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ரூமுக்கு வந்து ஹலோ எந்திரிங்க 4:30 மணி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேச மாட்டாங்களா இல்லையா? யார் யாரெல்லாம் ரூம்ல தூங்குறீங்களோ ஜன்னல் பக்கம் வந்து பெல் அடிப்பாங்க, கிணி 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 கிணின்னு. அந்த சவுண்டுக்கு நீங்க எந்திரிச்சிருவீங்க. அந்த மாதிரி அடிப்பாங்க. நீங்க பார்த்துட்டு மறுபடியும் தூங்கினா போகவே மாட்டாங்க. எந்திரிச்சு போற வரைக்கும் பெல் அடிச்சுட்டு இருப்பாங்க கூட நின்னுட்டு. 4ல இருந்து 4:30 பாத்ரூம் போகலாம், பல்லு விளக்கலாம், குடிக்கலாம், இதெல்லாம் உங்க காலை கடமை செய்யறது. குளிக்காம இருக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அரை மணி நேரம் டைம் இந்த வேலைக்கெல்லாம் செய்யறது. கரெக்டாக 4:30க்கு ஒரு ஹால் இருக்கும், மெடிடேஷன் ஹால். எல்லாரும் வந்து உட்கார்ந்துடணும். உட்காரும்போது கூட முன்னாலா பின்னால் அப்படிலாம் உட்காரக்கூடாது. உங்களோட நம்பர் இருக்கும், இப்போ நம்பர் அந்த மாதிரி நம்பர் இருக்கும், ஒரு குஷன் இருக்கும், அந்த நம்பர் இருக்கும், அங்கே தான் போய் உட்காரணும். நான் முதலே வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் மூலமில் உட்காரக்கூடாது. 4:30 மணிக்கு ஒருத்தர் டீச்சர் வருவார், அவர் பேச மாட்டார். என் பேர் இதுங்க, இந்த அப்படி பேசுறதே கிடையாது. ஒரு டீச்சர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆரம்பிங்க அப்படிம்பாரு. என்ன தெரியுமா பண்ணணும்? ஆரம்பிங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் கண்ணை மூடி மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் கவனிக்கணும். ஆனா பானா சதி தியானம் செய்யணும். இது ஒன்னே ஒண்ணுதான் பயிற்சி. 4:30 மணி கண்ணை மூடி உட்கார்ந்தவங்க உடனே கண்ணெல்லாம் திறந்து ஒன்றரை கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது. மற்றவங்க என்ன பண்றாங்க, கண்ணை மூடி பேசாம உட்காந்துருக்கணும். தேவைப்பட்ட லேசாக அசைஞ்சிக்கலாம். இப்படி ஸ்ட்ரிக்டால உட்கார வேண்டாம். கால் வலிக்குதுன்னு உட்கார முடியும். கால் லேசாக இப்போ உட்காந்துருக்கீங்களா, கால் வலிக்கும் போது காலைல லேசாக இது பண்ணிக்கலாம். கண்ணை மூடி உட்காந்துட்டு மூச்சு காற்றை கவனிக்கணுங்க. ஏங்க 7 நிமிஷம் கவனிச்சிங்களா இல்லையா? 3 நிமிஷம் கவனிச்சோமா இல்லையா? அங்கே 10 நாள் கவனிக்கணும். இவ்வளோதாங்க. ஆனாபானா சதி தியானத்துக்கு மட்டுமே 10 days.